Thaiveedu, March இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பயண காப்புறுதி சில தகவல்கள். எழுதியவர் செந்தூரன் புனிதவேல். வாசிப்பவர் குமணன் தம்பி. தை மாதம் பிறந்து சூரியன் வடக்கு நோக்கி நகரத் தொடங்கியவுடனேயே நண்பர்கள் பயணங்களுக்கு திட்டங்கள் திட்டத் தொடங்கிவிடுவார்கள். பயணங்களுக்கும் காப்புறுதியை பெற்றுக்கொள்ளலாம் என்பது பலருக்கும் தெரியாத ஒரு விடயம். பயண காப்புறுதி குறித்த சில தகவல்கள் இங்கு விவரிக்கப்படுகின்றன. ஜோர்டன் கேத்தரின் என்ற பெண்ணுக்கு இலங்கையில் ஏற்பட்ட அனுபவம் அனைத்து பயணிகளும் அறிய வேண்டியது. தாம் செய்த ஒரு சிறு தவறால் பெரும் இழப்பு ஏற்பட்ட கதையை அனைவரும் பயனடையும் பொருட்டு இணைய வெளியில் பகிர்ந்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இருபத்தேழு வயதான கேத்தரின் என்னும் இந்த பெண் பல நாடுகளுக்கு பயணித்துள்ளார். அண்மையில் இலங்கைக்கு சென்றபோது அங்குள்ள கரையோர நகரமான மிடிகமவில் ஒரு மாலை வேளையில் மகிழ்ச்சியாக நண்பர்களுடன் மது அருந்தி கொண்டிருந்தார். அப்போது ஒருவர் அங்கு வந்து கத்தரின் அமர்ந்திருந்த ஆசனத்தை தமது நண்பருக்கு விட்டு தருமாறு நிர்பந்தித்தார். ஆசனத்தை விட்டுத்தர கத்தரின் மறுக்கவே அந்த நபர் தன் கையில் இருந்த கண்ணாடி குவளையினால் கதரினின் முகத்தில் ஓங்கி அறைந்துள்ளார். அந்த கண்ணாடி குவளை கதரினின் முகத்தில் பட்டு நொறுங்கியது. இச்சம்பவத்தினால் அவருடைய கண், வாய் உட்பட முகத்தில் பல இடங்கள் காயத்திற்குள்ளாகின. இதனை அடுத்து வைத்தியசாலையில் கதரினுக்கு மூன்று மணித்தியாலங்கள் சத்திர சிகிச்சை அளிக்கப்பட்டு காயம் ஏற்பட்ட இடங்களில் தையல்களும் இடப்பட்டன. இந்நிகழ்ச்சியால் கேத்தரின் பெரும் வேதனை அடைந்தார். அதேவேளை பெரும் பண இழப்பும் அவருக்கு ஏற்பட்டுள்ளது. இலங்கை பயணத்துக்காக அவர் ஏற்கனவே பயண காப்புறுதியை கொண்டிருந்த போதும் இந்த தாக்குதல் நிகழ்வு இடம்பெற முன்னரே துரதிருஷ்டவசமாக அவருடைய பயண காப்புறுதியின் காலம் முடிவடைந்துள்ளது. பனையால் விழுந்தவரை மாடு ஏறி மிதித்தது போன்ற நிகழ்வாக இது மாறியது. இது போன்ற கதைகளும் இத்தகைய பெரும் பொருட்செலவுகளும் புதியவை அல்ல. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் அமெரிக்காவில் நடந்த ஸ்கூட்டர் விபத்தால் பதின்ம வயதுடைய ஒருவருக்கு நூற்றி நாற்பதினாயிரம் டாலர் பொருட்செலவு ஏற்பட்டுள்ளது. பயண காப்புறுதி என்பது ஒரு வீண் செலவு எனும் கருத்தே பயணிகள் மத்தியில் பெரும்பாலும் நிலை பெற்றிருப்பதை நாம் காணலாம். அண்மையில் இடம்பெற்ற ஒரு கணிப்புப்படி முப்பத்தி எட்டு வீதமான பயணிகள் இக்கருத்தை கொண்டிருந்தனர் எனும் நிலை வெளியிடப்பட்டுள்ளது. சில நாடுகளில் அவசர சிகிச்சை இலவசம் எனும் வசதி இருக்கிறது. ஆஸ்திரேலியாவில் பிரித்தானியருக்கும் மேலும் சில ஐரோப்பிய நாடுகளின் பிரஜைகளுக்கும் இத்தகைய மருத்துவ வசதிகள் இலவசமாக வழங்கப்படுகின்றன. அதேவேளை வைத்திய பராமரிப்பு சேவைகள் தனியார் ஆளுகையின் கீழ் இருக்கும் அமெரிக்கா போன்ற நாடுகளில் இவ்வாறான பயணம் சார் பிரச்சனைகள் வரும் வேளையில் பயணிகளின் சொந்த பணத்தையே செலவு செய்ய வேண்டிய நிலை ஏற்படுகின்றது.
இது போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வாக நாம் என்ன செய்ய வேண்டும்? பின்வரும் ஐந்து விடயங்களை கருத்தில் கொள்வது முக்கியமானதாகும். ஒன்று, பயணம் செய்வதற்கு பயண காப்புறுதி ஒரு அடிப்படை தேவை என்பதை உணர வேண்டும். ஒருபோதும் பயண காப்புறுதி குறித்து பின்னர் யோசிப்போம் என எண்ணக்கூடாது. அவ்வாறான எண்ணம் ஆபத்து நிலைக்கே வழிகோலும். குறித்த பயணத்திற்கு எவ்வளவு நாட்கள் முன்னதாக பயண காப்புறுதியை பெற்றுக்கொள்ள இயலுமோ அப்போதே அதனை பெற்று வைத்துக் கொள்ளுதலே நலமயக்கும். இரண்டு, உங்கள் உடல் ஆரோக்கிய நிலை பற்றி முன்பே தெரிவித்து விடுங்கள். நீங்கள் பயண காப்புறுதி செய்யும் வேளையிலேயே உங்கள் ஆரோக்கியத்தின் நிறை குறைகளை தெரியப்படுத்துங்கள். பயணத்தை ஆரம்பிப்பதற்கு முன்னரே உங்களுக்கு ஏற்கனவே இருக்கும் உடல்நல குறைபாடுகளை நீங்கள் வெளிப்படுத்தாது விட்டால் பின்னர் தேவை ஏற்படும் போது உங்கள் காப்புறுதி கேட்பனவு மறுக்கப்படலாம். பொதுவாக உங்களுக்கு ஆஸ்துமா, கொலஸ்ட்ரோல், இரத்த அழுத்தம் போன்றவை இருக்கலாம். அவற்றை பயண காப்புறுதி பெறும்போதே தெரியப்படுத்தாமல் விடுவது பிழையாகும். எல்லாவற்றையும் தெளிவாக அறிவிப்பது தான் உங்கள் தாரக மந்திரமாக அமைய வேண்டும். மூன்று, நீங்கள் எங்கு எங்கு செல்கிறீர்கள் என்பதனை காப்புறுதி அளிக்கும் நிறுவனத்தாரிடம் தெளிவாக தெரிவியுங்கள். சில நாடுகள் மற்ற நாடுகளையும் விட அதிக கட்டணங்களை அறவிடுவனவாக உள்ளன. உதாரணத்திற்கு போர்த்துகல் நாடு ஆனது தனக்கு அருகே உள்ள ஸ்பெயின் நாட்டை விடவும் குறைவான வைத்திய செலவுள்ள நாடு என கணிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் போர்த்துகல் நாட்டிற்கு செல்வதற்காக எடுத்த பயண காப்புறுதியானது ஸ்பெயின் நாட்டில் செல்லுபடியாகாது. நீங்கள் செய்த பயண காப்புறுதியானது நீங்கள் பயணிக்கும் ஒவ்வொரு நாட்டிற்கும் செல்லுபடியாகுமா என கவனிக்க தவறாதீர்கள். நான்கு, பயண தடங்களுக்கான கொடுப்பனவு எத்தகையது என்பதை தெளிவாக அறிந்திருங்கள். உங்கள் காப்புறுதி ஆவணத்திலிருந்து இதனை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். பொதுவாக பயண காப்புறுதிகள் பயணத்தடையால் வரும் இழப்புகளை ஈடு செய்யும். எனினும் நீங்கள் அதனை தெளிவாக அறிந்திருங்கள். பொதுவாக பயணத்தடை என்பது அரசியல், சுற்றாடல், விபத்து, நோய் முதலானவற்றால் ஏற்படலாம். ஆனால் அவற்றில் பல விதிவிலக்குகள் செய்யப்பட்டிருப்பதும் இயல்பாகும். உதாரணத்திற்கு மதுவால் ஏற்பட்ட ஒரு விபத்தால் உங்கள் பயணம் தடைப்படுகிறது என வைத்துக் கொள்வோம். இதற்கு காப்புறுதி கேட்பனவை நீங்கள் முன்வைக்கும் போது பயணத்தடைக்கான அந்த காரணம் காப்புறுதி வழங்குனரால் ஏற்றுக்கொள்ளப்படாது போகலாம். ஆறு, உங்கள் பயணத்தை நீட்டிக்கும் இடத்து மறக்காமல் உங்கள் பயண காப்புறுதி காலத்தையும் நீட்டிக்க மறக்க வேண்டாம். உதாரணத்திற்கு எம்மில் பலர் கோடை விடுமுறைக்கு தாயகத்திற்கு செல்கையில் அங்கு ஒரு நெருங்கிய உறவினர் திருமணம் அல்லது வேறு நிகழ்வுக்காக திட்டமிட்டதை விடவும் கூடிய காலம் தங்குவதானால் உங்கள் பயண காப்புறுதி அமைப்புடன் தொடர்பு கொண்டு பயண காப்புறுதிக்கான காலத்தையும் அதிகரிக்க தவறாதீர்கள்.
பயண காப்புறுதியை பெற்றுக்கொள்வதற்கு ஒரு தனி செலவு ஏற்படும் தான். அதனை பயணச் செலவின் ஓர் அங்கமாக கருதி கொள்ளுதல் அவசியமாகும். தமக்கு ஏற்பட்ட இழப்பு போல் இன்னொருவருக்கும் நிகழ்ந்துவிடக் கூடாது என்பதற்காகவே கதரின் தமது துயரக் கதையை இணையவெளியில் பதிவு செய்தார் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். கோடைகால பயணங்களை மகிழ்ச்சியுடன் அனுபவியுங்கள்.